நம்மை தூய்மையாக்கி நம்மை கழுவி சுத்தம் செய்து அவர் குகந்த பாத்திரங்களாய் மாற்ற அவர் விரும்புகிறார் நீதிமொழிகள் இருபது முப்பதில் காயத்தின் தழும்புகளும் உள்ளத்தில் உரைக்கும் அடிகளும் பொல்லாதவனை அழுக்கிற துடைக்கும் என்று வேதம் சொல்கிறது அன்புக்குரியவர்களே இயேசு கிறிஸ்து சிலுவையில் பட்ட வேதனைகள் ஏராளம் காயங்கள் ஏராளம் தழும்புகள் ஏராளம் அந்த தழும்புகள் நம்முடைய சரீரத்தின் வெளியில் மாத்திரம் ஒரு சுகத்தையும் சுத்திகரிப்பையும் கொண்டு வருவதில்லை அது ஆத்துமாவையும் சுகமாக்கி சுத்திகரித்து பரிசுத்தமாய் மாற்றுகிறது வேதம் சொல்கிறது என் தழும்புகளாலே நீங்கள் சுகமாடி அவருடைய தழும்புகள் உங்கள் சைரத்தின் வெளிப்புறத்திலும் ஆத்துமாவிலும் இறங்குகிறதுனாலே நீங்கள் சுகமடைகிறீர்கள் ஆறுதல் அடைகிறீர்கள் ஆரோக்கிய கேடுகள் உங்களை விட்டு மாறுகிறது பரலோகத்தின் சமாதானம் அவருடைய தழும்புகளால் உண்டான ஆசீர்வாதம் உங்களை நிரப்புகிறது கலங்காதிருங்கள் இரண்டாவது உள்ளத்தில் உரைக்கும் அடிகள் உள்ளத்தை உணர்த்த விதத்திலே வேத வசனம் கறைகளை குற்றங்களை சுட்டி காட்டி வார்த்தை நம்மை அடிபணிய வைத்து அர்ப்பணித்து முன்னேறும் போது உண்மையாக வந்த வசனம் நமக்கு ஆசீர்வாதமாய் மாறுகிறது கரைகள் மாறும் போது குறைகள் மாறும் போது கற்றனுடைய மெய்யான சமாதானம் மெய்யான விடுதலை மெய்யான ஆசீர்வாதம் நம்மை வந்தடைகிறது பொல்லாத சூழ்நிலைகள் மாற்றப்படுகிறது அழுக்கு மாற்றப்படுகிறது ஒரு பெரிய துடைத்தல் அல்லாவிட்டால் சுத்திகரித்தல் நம்முடைய வாழ்க்கையில உண்டாக